வணக்கம் நண்பர்களே, Karumaandi Junction YouTube சேனலுக்காக உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யா. இந்த முறை இந்த காணொலியின் மூலமாக உங்களுக்கு ஒரு தகவலை பரிமாறிக்கொள்ள, பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த காணொலிக்கு பெயர் ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது 2023. நண்பர்களே, எழுத்தாளர் ஜெயந்தனை பற்றி நீங்கள் அறிவீர்கள். தமிழில் மிக முக்கியமான மறுதளிக்க முடியாத ஒரு எழுத்தாளர். திருச்சி மணப்பாறையில் இருந்தவர். சிறுகதை, நாடகம் போன்ற துறைகளில் இயங்கியவர். அவர் கோடு என்ற ஒரு சிற்றிதழை நடத்தியவர். அந்த கோடு என்ற சிற்றிதழில் நானும் எனது படைப்புகளும் பங்கேற்றிருக்கிறோம். அந்த மாபெரும் எழுத்தாளன் பெயரில் அவர் காலமாகிவிட்டார். அவருடைய பெயரில் அவருடைய மகன் எழுத்தாளர் ஓவியர் சீராளன் ஜெயந்தன், என்னுடைய நண்பர், அவர் தன் தகப்பனார் பெயரில் ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது என்று ஒன்றை தொடங்கினார். நண்பர்களே, மிக சிறப்பாக பல வருடங்கள் அந்த விருதளிப்பு விழா நடந்தது. கடைசியாக தமிழகத்து கவர்னர் கலந்து கொண்டு அந்த விருதுகளை வழங்கினார். தவிர்க்க முடியாத சில காரணங்களால் சில வருடங்கள் அந்த விருது தடைபட்டு போனது. இப்பொழுது மீண்டும் ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது 2023 என்ற பெயரில் அவருடைய மகன் எழுத்தாளர் சீராளன் ஜெயந்தன் இந்த விருதை அறிவித்திருக்கிறார். இந்த விருதில் நீங்களும் பங்கேற்கலாம். எப்படி என்றால், 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட உங்களினுடைய சிறுகதை, கவிதை, நாவல், நாடகம் இந்த மூன்று பிரிவுகளுக்கு விருது அளிக்கப்படுகிறது. ஒவ்வொரு பிரிவிலும் 3 நூல்களை நீங்கள் அனுப்ப வேண்டும். ஒவ்வொரு பிரிவுக்கும் ஜெயந்தன் 4 பிரிவுகள்: கவிதை, சிறுகதை, நாவல், நாடகம். நாடகம் ஏனென்றால் அவர் நாடகத்தில் மிகுந்த வல்லமை உள்ளவராக இருந்தால், நானே ஒரு நாடகம் ஒன்று எழுதி பிரதி எழுதிட்டேன், நாடக பிரதி எழுதிட்டேன், ஜெராக்ஸ். அப்போ வந்து எழுச்சி அறக்கட்டளை ஒரு நாடக போட்டி அறிவித்தாங்க. அந்த நாடக போட்டியில் நான் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டு நாடகத்தை எழுதிட்டேன். ஆனால் அந்த நாடகத்தினுடைய பிரதி கரெக்டாக இருக்குதான்னு தெரியல. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக நான் வந்து அவரை தான் அணுகினேன். எழுத்தாளர் ஜெயந்தனை அணுகி, இந்த நாவல் போட்டிக்கு நீங்கள் எனக்கு வழிகாட்ட முடியுமா என்று கேட்டேன். கொடுங்க சூர்யா, உங்கள் பிரதி எப்படி இருக்குதுன்னு நான் பார்க்குறேன், கொடுங்க சூர்யா அப்படின்னு கேட்டு அந்த பிரதியை வாங்கினார். அப்போது அவர் சில குறைபாடுகளை சுட்டி காண்பித்தார். நாடக பிரதி நீங்கள் சரியாக எழுதிக்கிறீங்க, ஆனால் அதில் சில திருத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னார். என்ன திருத்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காட்சி இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டு கதாபாத்திரங்கள் பேசுகிறத மட்டும் தான் நீங்கள் வந்து அதை எழுதியிருக்கீங்க. எந்த திசையிலிருந்து யாரை பார்த்து அந்த கதாபாத்திரம் பேசுகிறது, எந்த ஆங்கிள் இருந்து பேசுகிறது, இன்னொரு கதாபாத்திரத்தினுடைய பார்வை எந்த திசையில் இருக்க வேண்டும், மேடையினுடைய வெளிச்சம் யார் மீது பாய வேண்டும் என்கின்ற மிக முக்கியமான குறிப்புகள் எல்லாம் நாடக பிரதியில் இருந்தால்தான் அது முழுமையான நாடகம் ஆகும் என்று அவர் எனக்கு பாடம் நடத்தி எப்படி அதை எழுதுவது என்று சொல்லிக் கொடுத்து, அதற்கு பிறகு நான் ஒரு ஜெராக்ஸ் என்ற ஒரு நாடக பிரதியை எழுதி எழுச்சி அறக்கட்டளைக்கு அந்த நாடக பிரதியை அனுப்பி அது வெற்றியும் பெற்று 2000இல் 5000 ரூபாய் இது பரிசு பெற்றது. எனவே என்னுடைய வளர்ச்சியில் ஒரு முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தவர் எழுத்தாளர் ஜெயந்தன். சரி, இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். நீங்கள் சிறுகதை, கவிதை, நாடகம், நாவல் இந்த 4 ஏதாவது ஒரு பிரிவில் எழுதியிருந்தால் அது 2023இல் வெளிவந்ததாக இருக்க வேண்டும். முதல் பதிப்பு 2023 என்று இருக்க வேண்டும் அதில். அப்படி என்றால் ஒவ்வொரு பிரிவிலும் நீங்கள் 3 நூல்களை அனுப்ப வேண்டும். 4 நடுவர்கள் தேர்வு செய்து சிறந்த ஒரு கவிதை தொகுப்பு, சிறந்த ஒரு நாடக பிரதி, சிறந்த ஒரு நாவல், சிறந்த சிறுகதை தொகுப்பு என்று அவர்கள் அறிவிப்பார்கள். ஒவ்வொரு பிரிவுக்கும் 10,000 ரூபாய் பரிசு. ஒவ்வொரு பிரிவுக்கும் 10,000 ரூபாய் பரிசு, கேடயம். தமிழகத்தில் மிக சிறந்த எழுத்தாளர்களை வரவைத்து பாராட்டி விழா எடுத்து விருதளிப்பார்கள். இது ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது. நண்பர்களே, நீங்கள் ஒரு படைப்பாளியாக இருந்தால் இந்த போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் நூல்களை அனுப்பலாம். நூல்களை அனுப்ப வேண்டிய கடைசி நாள் 31/3/2024, அதாவது மார்ச் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் இந்த நூல்களை அனுப்பலாம். சரிங்களா? நடுவர்களுடைய பெயர், முடிவுகளை எல்லாம் பின்னர் அறிவிப்பார்கள். அதிகமான விவரங்கள் வேண்டுமென்றால் நீங்கள் முகநூலில் சீராளன் ஜெயந்தனுடைய முகநூல் பகுதியை அணுகலாம், அல்லது AmirthamSurya என்று என்னுடைய முகநூல் பகுதியையும் நீங்கள் அணுகலாம். அவர் என் நண்பர் என்பதால் எல்லா தகவல்களையும் நானும் இது குறித்தான தகவல்களை என்னுடைய முகநூலிலே தொடர்ந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். சரி, நான் புத்தகத்தை எப்படி அனுப்புவது? தபாலில் தான் அனுப்ப வேண்டும், கொரியரில் தான் அனுப்ப வேண்டும். முகவரி என்ன நண்பர்களே? முகவரியை சொல்கிறேன், எழுதி கொள்ளுங்கள். எழுத்தாளர் சீராளன் ஜெயந்தன், எழுத்தாளர் சீராளன் ஜெயந்தன், எண் 9B, எண் 9B, Manohar நகர் பிரதான சாலை, மனோகர் நகர் பிரதான சாலை, பள்ளிக்கரணை, சென்னை 100. இந்த விலாசத்துக்கு நீங்கள் நூல்களை அனுப்பலாம். இந்த ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருதை ஜெயந்தன் சிந்தனை கூடல் மற்றும் கோடு ஆர்ட் கேலரி இணைந்து நடத்துகிறது. நண்பர்களே, திரும்பவும் விலாசத்தை சொல்கிறேன். எழுத்தாளர் சீராளன் ஜெயந்தன், எண் 9B, Manohar நகர் பிரதான சாலை, பள்ளிக்கரணை, சென்னை 100 என்கின்ற முகவரிக்கு நீங்கள் கொரியரில் 3 பிரதியை அனுப்ப வேண்டும். 2023க்குள் அந்த நூல் வந்ததாக இருக்க வேண்டும். இப்படி செய்து அனுப்பினால் மீண்டும் வெற்றி பெற்ற நூல்கள் எது என்பதை இதே மாதிரி நான் Karumaandi Junction யூடியூப் சேனலிலே முடிவுகளையும் அறிவிப்போம். நீங்கள் முகநூலிலும் வந்து பார்த்து கொள்ளலாம். இது ஒரு முக்கியமான ஒரு விருது என்றால், இந்த விருது அறிவித்த உடனேயே தமிழ் இந்துவில் மிக பெரிய அளவில் இதை செய்தியாக வெளியிட்டார்கள். மீண்டும் ஜெயந்தன் விருது தொடங்கிவிட்டது என்பதாக. இந்த நேரத்தில் தமிழ் இந்து நாளிதழுக்கும் அங்கு பணிபுரியக்கூடிய ஆசிரியர் குழுவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவேதான் இந்த காணொளிக்கு பெயர் ஜெயந்தன் விருது என்று அறிவித்திருந்தேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு இந்த செய்தியை கடத்துங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.